Nandini Nandita Medini Vishwavinodini Nandanute.
ஓம் குருப்பியோ நமக. நாம இந்த பதிவில் எதை பத்தி பார்க்க போறோம்னா, தந்திர சாஸ்திரத்தினுடைய குரு பூஜையை பத்தி பார்க்க போறோம். குரு பூஜை நாம் ஏன் செய்ய வேண்டும், அதற்கான காரணம் என்ன, குரு பூஜை செஞ்சா நமக்கு என்ன பலன் என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாம். நாம ஏதாவது தெய்வத்தை உபாசனை பண்ணிட்டு இருப்போம். வராகி, காளி, துர்கை, காலபைரவர், கணபதி, மகாலட்சுமி, இப்படி எந்த தெய்வத்தை வேணுமானாலும் நாம உபாசனை பண்ணிட்டு இருப்போம். இல்ல 48 நாள் விரதம் இருந்து பரிகாரம் பண்ணியிருப்போம். ஸோ நம்ம எவ்வளவோ முயற்சி பண்ணி பரிகாரம் பண்ணி பூஜை பண்ணி நமக்கு பலன்கள்ன்றது ரொம்ப கம்மியா இருக்கும், பலன் கிடைக்காம இருக்கும். ஒரு சில பேர் பலன் கிடைச்சிருக்கும். பட் நல்லா பலன் கிடைக்கவும் 100% நாம வேண்டிய வரம். நம்ம எதுக்காக பிரார்த்தனை வச்சுக்கோம், பிரார்த்தனை பலிதனமாகவும் உபாசனை சித்தியாவதற்கும் உள்ள அதி அற்புத பூஜை தான் அது. ஸோ உபாசனை சித்தியாகிறதுக்கு முன்னாடி குருவோட அனுகிரகம் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கணும். குருன்னு பார்த்தீங்கன்னா நீங்க ஏதாவது குருவை மனசுல நினைச்சிருக்கலாம், ராகவேந்திரர் இருக்கலாம், சாய்பாபாவா இருக்கலாம், இல்லை ஏதாவது சித்தர் 18 சித்தர்களை யாராவது ஒருத்தவங்களை நினைச்சிருக்கலாம். அவங்கள நினைச்சிட்டு தான் இந்த பூஜையை ஆரம்பிக்கணும். பூஜையை ஆரம்பிக்கிறதுக்கு முதல் நாள் வந்து வீட்டை நல்லா சுத்தம் பண்ணிடணும். பச்சை கற்பூரம், மஞ்சள் பொடி, கல்லுப்பு போட்டு நல்லா வீட்டை வந்து சுத்தப்படுத்திக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூஜை ஆரம்பிக்கிற நாள் வந்து வியாழக்கிழமை, வளர்பிறையில வரக்கூடிய வியாழக்கிழமை கரெக்டாக ஒரு 12 வாரம் இந்த பூஜையை தொடர்ச்சியாக பண்ணணும். சரிங்களா? பண்ணிட்டு 13வது வாரம் என்ன பண்ணுன்றத நான் கடைசியாக சொல்கிறேன். பூஜைக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா வேஷ்டி, துண்டு, அதுக்கப்புறம் சந்தனம், குங்குமம், திருவிளக்கு, 5 முக திருவிளக்கு, செந்துர பொட்டு இதெல்லாம் வைக்கணும். படையலா சுண்டல், அவிச்ச வேர்க்கடலை பொறி வைக்கணும், அவல் பொறி கடலை வைக்கணும், பால் சர்க்கரை வைக்கணும், ஒரு மணப்பலகை இருக்கணும், ஒரு திருவிளக்கு இருக்கணும், மணப்பலகையில கோலம் போட்டிருக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு பவுலில் வந்து ருத்ராட்சம் வைக்கணும், நடுவில் ருத்ராட்சம் கம்பல்சரி வைக்கணும். ஸோ இதெல்லாம் வச்சுட்டு தான் பூஜையை ஆரம்பிக்கணும். இதுக்கு வந்து நாம 9 சக்கரம் வரையணும். 9 சக்கரம், 1 2 3 4 5 6 7 8 9 இந்த விதம் வரையணும். அந்த சக்கரத்தோட படத்தை வந்து நான் வந்து இந்த ஸ்க்ரீனில் போடுறேன், பார்த்துக்கோங்க. அதாவது 5வது சக்கரத்தில் வந்து மணப்பலகையோட உள்ள திருவிளக்கு வைக்கணும்.
ரெண்டாவது மூணாவது சக்கரத்துல வந்து அவல் பொறிக்கடலையும் அவிச்ச சுண்டல் வைக்கணும். நான்காவது ஆறாவது சக்கரத்துலையும் ஒரு பவுல்ல சந்தனமும் இன்னொரு பவுல்ல செந்தூரமும் வைக்கணும். ஏழாவது எட்டாவது சக்கரத்துல பார்த்தீங்கன்னா பால்ல வந்து சக்கரை கலந்து நீங்க வைக்கணும். ஒன்பதாவது சக்கரத்துக்கு கீழே வேட்டி துண்டு அதுல வந்து சந்தனம் போட்டு குங்குமம் போட்டு வைக்கணும். இதெல்லாம் வச்சு நம்ம பூஜை ஆரம்பிக்கணும். 9 சக்கரத்துக்கும் 9 5 ரூபா நாணயத்தை எடுத்து 5 ரூபா நாணயத்துல சந்தனம் போட்டு குங்குமம் போட்டு வச்சு 9 சக்கரத்துல வைக்கணும். ஸ்ரீ என ஒவ்வொரு சக்கரத்துல நம்ம எழுதணும். ஸ்ரீ ஸ்ரீன்னு எழுதணும். அதை நீங்க படத்தை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். எழுதிட்டு 9க்கும் 9 மந்திரம் இருக்கு, சின்ன சின்ன மந்திரம் தான். அப்ப வரிசையா 1 2 3 4 5 6 7 8 9 மந்திரம் 1, சரிங்களா? இந்த மாதிரி ஒரு ஒரு செட்டும் 9 9 தடவை சொல்லணும். அப்ப சொல்லும் பொழுது திருவிளக்கோட சுடரை நீங்க பார்த்துக்கிட்டே சொல்லணும். அதுக்கு முன்னாடி வீட்டில் உள்ள விளக்கெல்லாம் அமர்த்திடணும். விடியல் மட்டும் போட்டுக்கலாம். ஜன்னல் கதவை நல்லா சாத்திட்டு தான் அந்த பூஜை பண்ணணும். ஏன்னா இந்த பூஜையோட நோக்கம் ஜோதி வடிவத்திலிருந்து குரு உங்களுக்கு ஆசீர்வாதம் அனுகிரகம் பண்ணுவார். எந்த இடத்துல எந்த மூலையில எந்த லோகத்துல இருந்தாலும் சரி உங்களுக்கு வந்து ஆசீர்வாதமும் அனுகிரகம் பண்ணுவார். அதனாலதான் ஜோதியை பார்த்துக்கிட்டே தான் இந்த மந்திரத்தை நீங்க சொல்லணும். 9 9 8 12 108 முறை நீங்க விடாம சொல்லணும். அப்ப இந்த 12 வாரம் தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்கும்போது என்னைக்கு அந்த சுடர் ஆடாம நிக்குதோ, மஞ்சளும் சிகப்பா மாறும். அப்படியே ஆடாம நிற்கும் போதுதான் உங்களுக்கு அந்த குருவோட முழு அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலியமா நீங்க என்ன காரியம் நினைச்சு அந்த 48 நாள் விரதம் உபாசனை இல்லை பரிகாரம் ஏதோ ஒரு பூஜை நீங்க பண்றீங்களோ அந்த பூஜை சீக்கிரம் சித்தி ஆவறதுக்கு குரு வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமும் அனுகிரகம் பண்ணுவாங்க. 12 வாரம் முடிச்சுட்டு 13வது வாரத்துல வந்து உங்களுக்கு உங்களோட குரு யாரோ அல்லது ஏதோ ஒரு கோயிலுக்கோ சென்று ஐயர் இருப்பாங்க, அர்ச்சனை பண்ண ஐயர் இருப்பாங்க. அவங்களுக்கு வேட்டி துண்டு தேங்காய் பழம் வச்சு அங்கே உள்ள எந்த கோயிலுக்கு போறீங்களோ அந்த சாமிக்கு வந்து அர்ச்சனை பண்ணிட்டு அந்த குருவுக்கு நீங்கள் வந்து அந்த வேட்டு துண்டெல்லாம் தானமாக கொடுத்துடணும். கொடுத்துட்டு குறைஞ்சது ஒரு 5 பேருக்காவது அன்னம் வாங்கி கொடுக்கணும், சரிங்களா? இல்லைன்னா அங்கே மடப்பில் இருந்தால் அன்னத்துக்கு தேவையான பொருளாக வாங்கி கொடுத்துருங்க. இந்த மாதிரி கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து குருவோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமா உங்களுக்கு கிடைக்கும். இதன் மூலயமா நீங்க அதுக்கப்புறம் என்ன பூஜை செஞ்சாலும் சரி, விரைவில் உங்களுக்கு சித்தியாக எழுதி வச்சுக்கோங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில பல மாற்றங்கள் வரும். அதுக்குரிய அதிசக்தி வாய்ந்த பூஜை, அதாவது 108வது நாள்ல ரெண்டாவது பயிற்சி. அதாவது அடுத்தடுத்த பயிற்சிகளை நான் பதிவுல போடுவேன். அனைவரும் இந்த பூஜை செய்து தெய்வங்கள் என்ன தேவதை பண்றீங்களோ அனைத்து தேவதை குரு சித்தர்கள் 18 சித்தர்கள் ஆசீர்வாதம் பெற்று வாழ்க வளமுடன். பரமக்குடியில் ஸ்ரீ வராகி மஞ்சள் மணிகண்டன். வணக்கம்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.